தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் பொய் சொல்லி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், பொய் என்பது ஒரு பாவம். பொய் சொல்லுகிறவர்கள் நரகத்துக்கு பாத்திரர்களாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இன்றைக்கு பொய் சொல்லாதபடி ஒவ்வொருவரும் காணப்படும்படியா இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். குடும்பத்துக்குள்ளே, கணவன் மனைவிக்குள்ளே பொய், பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே பொய், அது மாத்திரமல்ல திருச்சபைகளுக்குள்ளே பொய், இப்படிப்பட்ட காரியங்கள் காணப்படாதபடிக்கு, பொய் சொல்லாதபடிக்கு உண்மை உள்ளவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. பொய் நாவுக்கு தங்களை விலக்கி காத்து கொள்ளும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். நம் நாம் மாத்திரமல்ல, திருச்சபையில இருக்கிறவர்கள், விசுவாச குடும்பத்தார், தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் பொய் சொல்லாதபடிக்கு உண்மையை மாத்திரம் பேசுகிற இருதயத்தை தேவன் ஒவ்வொருவருக்கும் சிருஷ்டிக்கும்படியா இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, பொய் சொல்லி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. பொய் நாவு ஆண்டவரே கர்த்தருக்கு அருவருப்பானது ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே பொய் சொல்லுகிற எல்லா சூழ்நிலையும் ஆண்டவரே கர்த்தர் எடுத்து போடுங்க ஆண்டவரே. பொய் பேசாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகள், விசுவாசிகள், நாங்கள் ஆண்டவரே தேசத்தின் குடிகள் ஆண்டவரே கர்த்தருக்கு விரோதமாய் பொய் சொல்லி ஆண்டவரே அந்த நரகத்துக்கு பாத்திரர்களாய் மாறிவிடாதபடிக்கு உண்மையை பேசுகிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. எங்க தேசத்தின் ஜனங்கள் உண்மையை பேச வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே பொய் சொல்லுகிற நாவை ஆண்டவரே கர்த்தர் அருவருக்கிறீங்க. இன்றைக்கு ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொருவரும் மனம் திரும்பத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா, எப்போதாவது பொய் சொல்லுகிறவர்கள், தாராளமாய் பொய் சொல்லுகிறவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் இன்றைக்கு நீங்க சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உண்மையை மாத்திரம் பேசுகிற நாவை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே பொய் பேசி ஆண்டவரே நாங்கள் தேவனுக்கு விரோதமான பாவம் யாரும் செய்யாதபடி காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.